தேனி கலெக்டர் அலுவலகம் முன் 4ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் ஆணவ படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்ட அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் ஆணவ படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் பிரவீந்திரன் மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற நிர்வாகி மணிகண்டன் ஆகியோர் தலைமையில் நெல்லை மாவட்டம் மென் பொறியாளர் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்தும், ஆணவ படுகொலைகளை தடுத்திட தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆணவ படுகொலையை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.